டாக்டர் ராஜ்குமார் எழுதிய வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களின் வாழ்க்கை வரலாறு புத்தக வெளியீட்டு விழா ஜூலை ஆறாம் தேதி நடைபெறுகிறது. அனைவரும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பிக்க வேண்டுகிறோம்.
திரைத்துறையில நான் வந்து நான் திரைத்துறை விட்டுட்டு வந்துட்டேன். எங்க விட்டுட்டு வந்தா? உன் பையனை விட்டுட்டு வந்துக்கிறேன்னு சொல்லு. நான் இவ்வளவு சம்பளத்தை விட்டுட்டு வந்துட்டேன், நான் இவ்வளவு இது நான் பீக்கில் இருக்கும் போதே வந்துட்டேன். பீக்கில் இருக்கும் போதே உன்னோட உன்னோட இடத்த உன் பையனுக்கிட்ட கொடுத்துட்டு வந்துட்டேன். நீ நீ யோகிய சிகாமணியா இருந்தா, நீ யோகியனா இருந்தா என்ன பண்ணிருக்கணும்? உன் பையனை நீ ஏன் திரைத்துறை கொண்டு வர? அப்ப விஜய் தனது சொந்த பணத்தையே செலவு பண்றாரு, பிரசாந்த் கிஷோருக்கும் கோடிக்கணக்கில் கொடுக்குறாரு. அப்ப இங்க வந்து எதுவுமே பண்ண மாட்டாரா? சேவை மட்டும் தான் செய்வாரா? இதை நம்புறதுக்கு என்ன கேணினா நம்பலாம் சொல்லுங்க. அப்ப இங்க வந்து சேவை மட்டும் தான் செய்வாரா? போயிருந்தாருன்னு வச்சுங்களேன், தமிழக முதல்வர் மட்டும் அங்க போயிருந்தாருன்னா மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை சம்பாதிச்சிருப்பார். தமிழகத்துல இவருக்கு எப்படிப்பட்ட ஒரு எதிர்ப்பு இருக்கு இருக்குத அந்த இடத்துல அவர் சம்பாதிச்சிருப்பார். அதனாலதான் அவர் போகல. அவர் போ அவர் வர அவர் போ ஃபோன் பண்றதுக்கு முன்னாடியே பட்டாவை கையில கொடுத்துட்டாங்க, கவர்மெண்ட் வேலையை கையில கொடுத்துட்டாங்க. கவர்மெண்ட் வேலையை பட்டாவும் கொடுத்துட்டாக்கா போன உயிர் திரும்பி வந்துருமா? திமுகவுக்கு எதிரான ஓட்டு பிஜேபி பக்கம் போயிடக்கூடாது. அப்ப புதுசா ஒருத்தர் களத்தை இறக்கணும். போன தடவை ஒருத்தர் களத்துல இறங்கினாங்க, ஞாபகம் இருக்கா? யார் சொல்லுங்க? கமலஹாசன். இன்னைக்கு கமலஹாசன் எங்க போய் ஐக்கியமாயிட்டாரு?
திமுக.
திமுக ஐக்கியமாயிட்டாரு. அதே போலதான் இந்த வாட்டி இவர் தனித்து விடப்படுவார். கடைசியில் எங்க போய் ஐக்கியமாவாரு? எனக்கு ஒரு மேல் சபையை கொடுங்க, இல்ல ஒரு ரெண்டு சீட்டு கொடுங்க அப்படின்னு போய் திமுக கிட்ட தான் ஐக்கியமாவாரே தவிர அவர் அதிமுக கிட்ட பிஜேபி கிட்ட வரமாட்டார்.
ம்.
என்னை வச்சு இந்த சீப்பு செந்தில், இந்த திமுகவோட அடிமை செந்தில், இந்த திமுகவுடைய சொம்பு செந்தில், இந்த திமுகவுக்கு கழுவி விடக்கூடிய செந்தில், இந்த திமுக போடக்கூடிய எச்ச எலும்புக்கு ஆசைப்படக்கூடிய இந்த சீப்பு செந்தில் பண்ண வேலை இது. அவன் தான் இதை முத முதல்ல ட்விட்டர்ல போடுறான். இந்த அம்மாவையும் அந்த அம்மாவையும் நினைச்சு அண்ணாமலை கூடவே நிக்கிற மாதிரி யாரு போடுறதுனாக்கா சீப்பு செந்தில். இது நிரூபிக்கப்பட்டவன தூக்கு மாட்டி தொங்கி இருக்கணும். அவன் அவன் ஏன் இன்னும் உயிரோடு இருக்கிறான்னு தெரியல. ஏங்க, எனக்காக ஒருத்தர் அடிச்சே கொன்னு இருக்கிறாருங்க. ஒரு அவங்க கட்சிக்காரங்க உத்தரவிட்டு இருக்கிறாங்க, போலீஸ் அதுக்காக இவருக்காக இந்த அம்மாவுக்காக செஞ்சு கொடுத்துருக்கு. அப்ப அந்த அம்மா மாண்புமிகு சொல்ல மாட்டாங்களா? சொல்லதான் செய்வாங்க. அதனால தான் அந்த அம்மா மாண்புமிகு மாண்புமிகுன்னு நூறு தடவை சொல்றாங்க. அப்பாவி ஒருத்தன் மாட்டிக்கிட்டா மட்டும் அடிச்சே கொன்னுடுவீங்க. இதே போலீஸ்காரன்னா மட்டும் அப்படியே அப்படியே தூக்கிட்டு போய் போர்ல போட்டுருவீங்க, கையை கூட மேல வைக்க மாட்டீங்க இல்லையா? யார் பண்ணாலும் தப்பு தப்பு தானேங்க. அது போலீஸா இருந்தானே பொதுமக்களா இருந்தானே. அப்ப பொதுமக்களுக்கு ஒரு நியாயம், போலீஸ்காரருக்கு ஒரு நியாயமா? போலீஸ்காரன் பண்ணா தப்பு தானே. அப்ப நீ போ, நீ நான் என்ன சொல்றேன், அந்த அஞ்சு போலீஸ்காரனும் நீ காட்டி கொடுத்துட்டு போ, யாருக்காக இந்த வேலையை செஞ்சேன்னு காட்டி கொடுத்துட்டு போ.
ம். கண்டிப்பா.
நீங்க அதை செய்யாம இருக்கிறீங்க. இல்ல ஆளுங்கட்சிக்கு விசுவாசமா இருக்கீங்களா? இல்ல அமைச்சர்களுக்கு விசுவாசமா இருக்கீங்களா? இல்ல உங்களோட உயர் அதிகாரிக்கு விசுவாசமா இருக்கீங்களா?
Thamarai T V நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மாநில பேச்சாளர் ஃபயர் சதீஷ் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
விஜய் வந்து உங்களோட எல்லாம் கூட்டணி வச்சுக்க மாட்டோம், ஏன்னா மலிவான அரசியல் செய்யறாங்க, மத ரீதியான ஒரு வேற்றுமையை ஏற்படுத்தி அதுல மக்கள் கிட்ட வந்து ஒரு பிரச்சனையை உருவாக்கி அதுல குளிர்காயக்கூடிய பாஜக அரசோட வந்து நாங்க கூட்டணி வச்சுக்க மாட்டோம்னு ரொம்ப தெளிவா வந்து முதல்வர் வேட்பாளராக நிற்கக்கூடிய தவெக தலைவர் விஜய் அவர்கள் சொல்லியிருக்காரு. இதை பத்தி உங்களுடைய கருத்து?
இல்லை, விஜயை பொறுத்த வரைக்கும் எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவர் இப்போ இல்லை, அவர் தன்னை ஒரு முதலமைச்சராகவே இப்போ நினச்சிக்கிட்டார் அவர் ஆக்சுவலாக. அதான், ஏன்னா இன்னைக்கு பரந்தூர் விமான நிலையத்தை வந்துட்டு பரிந்துரை பண்ணதே வந்து இன்னைக்கு மு க ஸ்டாலின் அரசாங்கம் தான். அதை வந்து மத்திய அரசு ரெண்டு இடத்த சொன்னாங்க. அந்த ரெண்டு இடத்த ஒரு இடத்த சூஸ் பண்ணி கொடுன்னு சொன்னாங்க. அதில் வந்து தமிழக அரசு தான் இந்த இடத்துக்கு எங்களுக்கு ஓகே, நாங்கள் உங்களுக்கு நிலத்தை கையகப்படுத்தி கொடுக்குறோன்னு சொன்னது மாநில அரசு. அந்த நில நிலத்தை கையகப்படுத்த வேண்டியது மாநில அரசு தான். இதில் மத்திய அரசு எப்படி அவர் சொல்கிறாருன்னு தெரியல.
இல்ல, அவர் மத்திய அரசு சொல்லலையே,
சொல்லியிருக்காரு. ரெண்டு அரசுமே, ஒன்றிய அரசும் சேர்த்து தான் சொல்லியிருக்காரு அவர்.
உள்துறை அமைச்சர் வந்து நீங்க தான் இந்த இடத்தை தேர்வு செய்து கொடுத்ததாக வந்து அவர் சொல்றாரு. அதனால நீங்க ஓகே பண்ணி கொடுத்தது மாநில அரசு தான், நாங்க தலைமைச் செயலகத்தை முற்றுகையிடுறோம் முற்றுகையிடணும்னு சொல்லியிருக்காரு.
ஆமாம், முற்றுகையிட நாங்கள் அனைவரையும் கூப்பிட்டு முற்றுகையிடணும்னு சொல்லியிருக்கோம். தாராளமாக முற்றுகையிட்டோம், மக்களுக்கான நியாயத்தை அவர் பெற்று தரட்டும், நாங்கள் வேணாம்னு சொல்லலை.
ம் ஆமா. ம்
அதே போல் வந்துட்டு பாஜக என்னமோ ஒரு தீண்டத்தகாத கட்சி மாதிரியும், பாஜக என்னமோ ஒரு மதவாத கட்சி மாதிரியும் அவர் பேசுறதுல கொஞ்சம் கூட நியாயம் இல்லை. ஏன்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ அவர் எது இந்த கடைசியாக நடந்த திருப்பரங்குன்ற இஷ்யூ வச்சு அவர் பேசுகிறாரு. அதே போல் இந்த மதுரையில் நடந்த மாநாடு, அதை வச்சு தான் இன்னைக்கு வந்து மத ரீதியாக நாங்கள் பிளவுபட்ட அரசியல்னு சொல்கிறாரு. இப்போ நாளைக்கு ஜவஹர்லா தலைமையில் மிகப்பெரிய ஒரு பேரணி அங்கே நடக்க போகுது. மிகப்பெரிய ஒரு பேரணி அங்கே நடக்க போகுது. அப்போ அது எந்த ரீதியிலானது? அவங்க அந்த வகுப்பு சொத்துக்கு, அவங்க பேருக்கு தான் அந்த வகுப்பு சொத்துக்கு எதிராக நாங்கள் பண்ணுறோம், நாங்கள் வந்துட்டு மத்திய அரசு எதிராக பண்ணுறோம், நாங்கள் வந்து சமூக நல்லிணக்கத்தை வலியுறுத்தி நாங்கள் பண்ணுறோம். இப்படி பண்ணுறவங்க நீ அதே இடத்துல பண்ண வேண்டிய அவசியம் என்ன? எங்கே முருகர் மாநாடு நடந்துச்சோ அதே இடத்துல இவங்க இன்னைக்கு பேரணியை தொடங்குறாங்கன்னு சொன்னா, அப்போ யார் மதவாத அரசியலை முன்னெடுக்கிறா? பாஜக. பாஜக மதவாத அரசியல் முன்னெடுக்கல. அது வந்து தன்னுடைய உரிமையை தன்னுடைய உரிமையை பறிபோயிடுமோ என்ற ஒரே காரணத்திற்காகத்தான் தன்னுடைய உரிமைகளை மீட்டெடுப்பதற்காக இந்த இந்த மாநாடு நடத்துனாங்க. இவங்க எந்த உரிமையை மீட்டெடுக்கிறது மாநாடு நடத்துறாங்க? அவங்க கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய சு வெங்கடேசன் அவர்கள் சமீபத்தில் மதுரையில் பேசியிருக்கிறாரு. அதாவது அந்த திருப்பரங்குன்ற மலை வந்துட்டு முருகருடைய மலை தான், பதினாலாம் நூற்றாண்டுக்கு அப்புறம் தான் இங்க வந்துட்டு முகலாயர்களும் கிறிஸ்தவர்களும் இங்க வராங்க அப்படின்னு சொல்றாரு. அது இல்லாம அங்க இருக்கக்கூடிய தர்காவை வந்து கொடுத்தது மங்கம்மாள் என்கிற ஒரு இந்து அரசி தான் கொடுத்தாங்கன்னு அவரே அவங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய, இந்திய கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு எம்பி அவர் தெளிவா பொதுமக்கள் மத்தியில மதுரையில ஒரு பெரிய பொதுக்கூட்டத்துல பேசுறாரு. அப்ப இதைத்தானே நாங்களும் சொன்னோம். நாங்க சொல்லும் போது எங்களை சங்கின்னு சொல்றீங்க. அப்ப அவங்க யாரு? அப்போ இதை இதுக்கு இதுக்கு நீங்க அனுமதி கொடுக்கல. எதுக்கு மதுரையில நடக்க போற விழாக்கு நீங்க அனுமதி கொடுக்கல எங்களுக்கு, நாங்க கோர்ட்டு மூலியமா அனுமதி வாங்கணும். அப்போ இந்த பேரணிக்கு, இந்த இஸ்லாமியர்களோட பேரணிக்கு எப்படி அனுமதி கொடுத்தீங்க? அப்ப யார் மதவாத அரசியல் பண்றா? பாஜக பண்ணுதா, இல்ல திமுக பண்ணுதா, இல்ல இஸ்லாமிய இயக்கங்கள் பண்ணுதா? வேண்டுமென்ற முருகர் மாநாடு நடத்திட்டு திரும்பி அங்க வந்து நீங்க ஒரு இஸ்லாமிய இயக்க பேரணி நடத்துறீங்கன்னு சொன்னா இது மத கலவரத்தை தூண்டுற விதமா இல்லையா? இது இது வந்து மத நல்லிணக்கத்துக்கு எதிராக இல்லையா இதெல்லாம்?
அம்மா திடல்ல நடத்துறது வந்து இதுல என்ன மதவாதம் இருக்கு?
இல்ல இல்ல அம்மா தேட்டர் இடம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
அவங்க அவங்கள அந்த இடத்துல கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
அதனால அவங்க வந்துட்டு அந்த மீட்டிங் மட்டும் வேற ஸ்பாட்டுக்கு மாத்திட்டாங்க. பேரணி துவங்கும் இடம் அந்த இடமா இருக்கு. பேரணி துவங்க இடம் முருகர் மாநாடு எங்க நடந்துச்சோ அங்க தான் அவங்க பேரணி துவங்குறாங்க. அங்கிருந்து பேரணி துவங்கி வேற ஒரு இடத்துல போய் தான் அவங்க மீட்டிங் வைக்கிறாங்க. அப்போ நீங்க அந்த இடத்த சூஸ் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? மதுரையில எவ்வளவு இடம் இருக்கு? அப்போ முருகர் மாநாடு நடத்தின இடத்த மட்டும் நீங்க சூஸ் பண்ணீங்க சொன்னா அந்த இயக்கத்தை அந்த மனிதநேய மக்கள் கட்சி இல்லக்கா விஜய் சொல்லியிருக்கணும். விஜய் கேள்வி கேட்டாரா அவங்கள? ஏங்க இப்ப அவங்க தான் பண்ணி முடிச்சுட்டா அதையே நீங்களும் பண்றீங்களே, அப்போ நீங்களும் மதவாதம் தானே பண்றீங்கன்னா விஜய் அவங்கள கேள்வி கேட்கல. அப்போ விஜய்க்கு ஆரம்பம் முதலே நடிகர் நடிகரா இருக்கும் போதுல இருந்தே அவர் பாஜக மீது இப்படிப்பட்ட ஒரு அரசியல் வெறுப்பு தான் இருக்கு. ஏன்னா அவருக்கு கொடுக்கக்கூடிய அஜெண்டா இது, அவருக்கு ஐரோப்பிய நாடுகள் கொடுக்கக்கூடிய ஒரு அஜெண்டா இதுதான். ஏன்னா அவரு கிறிஸ்தவத்தை பரப்புவதற்காக அனுப்பப்பட்ட ஒரு இறை தூதர். என்னை பொறுத்த வரைக்கும் அப்படிதான் அதை எடுத்துக்கணும். இன்னைக்கு தமிழ்நாட்டுல, ஆமா தமிழ்நாட்டுல
யாரு விஜயவா? இவ்வளவு வருஷமா பரப்பாம இப்ப பரப்புறதுக்கு காரணம்?
ஏன்னா வேற வழி கிடையாது. எங்க பாஜக இன்னைக்கு வளர்ந்துட்டு வருது, வேற வழி கிடையாது.
ம்.
பாஜக தமிழகத்துல வளர்ந்து விட்டான்னு சொன்னாக்கா இன்னைக்கு மதத்தை பரப்ப முடியாது, கிறிஸ்தவத்தை வளர்க்க முடியாது. இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னாக்கா மேல் ஜாதியை விட தாழ்த்தப்பட்டோர் தான் இன்னைக்கு அதிகமான எண்ணிக்கையில மதம் மாறுறாங்க. இன்னைக்கு மதம் மாறுவது அவர்கள் அவர்கள் எண்ணிக்கை அதிகமா இருக்கு. அவங்கள குறி வச்சுதான் இன்னைக்கு மதம் மாற்றமே அதிகமா இருக்கு. அப்படி இருக்கும் போது இன்னைக்கு பாஜக என்பது அந்த மக்களுக்கிட்ட வெகு வேகமாக வளரக்கூடிய ஒரு கட்சியா மாறிடுச்சு. இன்னைக்கு விஜய் வந்து பிறவிலேயே அவர் வந்து கிறிஸ்தவர் கிடையாது, அவர் நடுவில் மதம் மாறியவர். அப்படி இருக்கும் போது அவர் இப்ப அவங்க அவங்க பையனுக்கு இப்போ அவர் இவ்வளவு பேசுறாரு, குடும்ப அரசியல் எல்லாமே பேசுறாரு. இன்னைக்கு அவங்க பையனுக்கு ஒரு டைரக்டர் டைரக்டரா இன்னைக்கு அவங்க பையன் வந்து ப்ரொமோட் பண்ணியிருக்காரு. இதை ஏன் ஒரு சாதாரண ஒரு ஏழை இப்ப எவ்வளோ பேர் இருக்கான் டைரக்டர் ஆகணும்னு கஷ்டப்படுறான், எவ்வளோ பேர் தான் படம் எடுக்கணும்னு கஷ்டப்படுறான், அவங்களாம் அந்த வாய்ப்பு கொடுக்காம விஜயோட பையன் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக விஜயோட பையனுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குதுன்னு சொன்னா அப்போ இது இது பேர் என்ன? இது குடும்ப அரசியல் கிடையாதா? குடும்ப அரசியலை எதிர்க்கும் இவரு அர்த்தம் என்ன நடக்கும்? இப்ப பையனை இப்ப இவருக்கு அடுத்து இவர் வந்துட்டாரு, இப்ப பையனை இறக்கி விட்டுட்டாரு திரைத்துறையில. நான் வந்து நான் திரைத்துறை விட்டுட்டு வந்துட்டேன். எங்க விட்டுட்டு வந்தா? உன் பையனை விட்டுட்டு வந்துக்கிறேன்னு சொல்லு. நான் இவ்வளவு சம்பளத்தை விட்டுட்டு வந்துட்டேன், நான் இவ்வளவு இது நான் பீக்ல இருக்கும் போதே வந்துட்டேன். பீக்ல இருக்கும் போதே உன்னோட உன்னோட இடத்த உன் பையனுக்கிட்ட கொடுத்துட்டு வந்துட்டேன். நீ நீ யோகிய சிகாமணியா இருந்தா நீ யோகியனா இருந்தா என்ன பண்ணிருக்கணும்? உன் பையனை நீ ஏன் திரைத்துறை கொண்டு வர?
அது அவருடைய விருப்பம் சார்.
அதே தாங்க எல்லாரும் எல்லாரும்.
இதையெல்லாம்
அப்போ நீ வந்து பாஜக பத்தி பேசக்கூடாது, திமுக பத்தி பேசக்கூடாது,
அவருக்கு இப்போ அவருடைய மகனுக்கு ஒரு தொழில் செய்யணும் அப்படின்னா அவருக்கு விருப்பம் என்னவோ அதை தானே அவர் செய்வாரு.
அது இதுதாங்க நானும் சொல்றேன். அப்ப நீ இருக்கக்கூடிய துறையிலே நீ அதாவது நீ விட்டுட்டு வர்றன்றதுக்கான காரணத்தை நான் சொல்லிட்டேனா?
ம். ம்.
இப்ப இவர் ஏன் விட்டுட்டு வர்றேன்னா அவங்க பையனை திரைத்துறையில விட்டுட்டு இவர் வர்றாரு. அப்ப யாரோ ஒருத்தர் அவங்க குடும்பத்துல இருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம்.
யாராவது ஒருத்தர் வேலைக்கு போகணும்ல, அதனால அவருக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை அவர் செய்யறாரு.
அது கரெக்டு தாங்க.
இதையெல்லாம் ஒரு காரணமா வைக்கணுமா?
இவரோட கட்சிக்காரங்களே ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, அவங்களாம் அந்த வாய்ப்பு வாங்கி கொடுத்துருக்கலாமே. இவர் நினைச்சிருந்தாக்கா இவர் இவரை தெய்வமாக மதிக்கக்கூடிய, இவர் தான் எங்களுக்கு உலகமே என்று சொல்லக்கூடிய, நான் பெரிய டைரக்டர் ஆகணும் பெரிய நடிகர் ஆகணும்னு சொல்லக்கூடிய நிறைய பேர் அவர் கட்சியில இருக்கிறாங்க, அவர் கூட இருக்கிறாங்க.
ம். ம்.
அவங்களும் வாய்ப்பு கொடுத்துருக்கலாமே. இவரோட இடத்த நீங்க ஏன் நீங்களாம் நிரப்புங்கன்னு சொல்லிட்டு வரலாம். அப்ப சுயநலமாக நடந்து கொள்ளக்கூடிய இவரு அதை பத்தி பேச தகுதி கிடையாது. அதெல்லாம ஏங்க ஒரு பப்ளிக் மீட்டிங், ஒரு அதாவது இந்த சினிமால பேசுறதெல்லாம் இங்க பேச முடியாதுங்க. நான் செய்து விடுவேன், நான் பண்ணி விடுவேன், என்ன இதெல்லாம்? ஒரு மீட்டிங்ல ஒரு செயற்குழுல எப்படி பேசணும், ஒரு பொதுக்கூட்டத்தில் எப்படி பேசணுங்கிற ஒரு காமன் சென்ஸ் கூட விஜய்க்கு கிடையாது. அதையும் பார்த்து தான் படிச்சார். இரண்டாவது துண்டுச்சீட்டு இவர்.
இவ்வளவு நாற்பது ஆண்டு காலம் அரசியலில் இருக்கக்கூடிய ஒரு குடும்பம் கருணாநிதியின் குடும்பம். அவர் வழி வந்த அவருடைய மகனே வந்து துண்டுச்சீட்டு இல்லாம படிக்கிறது இல்ல. இப்பதான் அரசியலுக்கு குழந்தையாட்டம் வந்திருக்காரு. அவர் துண்டுச்சீட்டுல படிக்க கூடாதுன்னு சொல்றதெல்லாம் பெரிய இதெல்லாம் எப்படி சார் இது?
அப்படி இல்லை நான் படிக்க கூடாதுன்னு சொல்றேன். அப்படி படிக்கிற நீ பாஜக விமர்சிக்க கூடாதுன்னு சொல்றேன்.
ஆஹ்
இந்த மாதிரி உனக்கு ஒரு அரசியலே தெரியல, ஒரு சின்ன விஷயத்தை பேசணும்னா கூட நீ ஒரு துண்டு சீட்டை வச்சுதான் பேசுற, எவனோ எழுதி கொடுத்ததை பேசுற. பிரசாந்த் கிஷோர் தான் இவருக்கு ஆலோசகர், கரெக்டா? இன்னைக்கு பிரசாந்த் கிஷோர் சொல்லியிருக்காரு, நான் பீகார் தேர்தலில் நான் வந்துட்டு கவனம் செலுத்த வேண்டிய வேலை இருக்கிறதுனால கொஞ்ச நாளைக்கு நான் ஆலோசகராக இருக்க மாட்டேன் அப்படின்னு இன்னைக்கு பிரசாந்த் கிஷோர் சொல்லியிருக்காரு, கரெக்டுங்களா இல்லையா?
ஆமா சொல்லியிருக்காரு. ம்.
அப்ப இவ்வளவு நாள் அவருக்கு ஆலோசனை சொன்னது யாரு? அப்போ நீ இன்னும் முதல்வரே ஆகல. அதாவது ஸ்டாலின் குடும்பமாவது ஐந்து முறை முதல்வராக இருந்தார்கள், ஆறாவது முறை ஆக முடியாது அப்படிங்கிறதுனால பிரசாந்த் கிஷோரை வர வச்சு கோடிக்கணக்கான ரூபாய் செலவு பண்ணி அவங்க முதலமைச்சர் ஆனாங்க, கரெக்டுங்களா? அவங்களுக்கு ஒரு கனவு இருந்தது முதலமைச்சர் ஆகணும்னு. இவருக்கு என்ன? ஏன் இப்ப இவருக்கு அப்ப இவரோட நடிப்பு மேலேயோ இவரோட கொள்கை மேலேயோ நம்பிக்கை இல்லையா? எதற்கு பிரசாந்த் கிஷோர் வர வைக்கிறாரு? அப்ப இது பேர் என்ன அரசியல்? மக்கள் என் பக்கம் தான் இருக்கிறாங்க, நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர், தீர்மானம் எல்லாம் போடுறீங்களா, மக்கள் ஏற்றுக்கொண்டு விட்டா மக்களை திரட்டி போராட்டம் நடத்துவேன், இவ்வளவு சொல்ற நீங்க உங்களுக்கு எதுக்கு ஒரு ஆலோசகர் தேவை? தமிழ்நாட்டில் ஆலோசகர் இல்லையா?
ஆலோசகர் வச்சுக்க கூடாதா? ஏன் சோ சோவை ஜெயலலிதா அம்மையார் கூட சோ அவர்களை வந்து தன்னோட ஆஹ் சரி, அந்த அந்த மாதிரி யாரும் இல்ல, அதனால வச்சுக்கிட்டாங்கன்னு வச்சுக்கலாமே.
தமிழ்நாட்டு ஆலோசகரோட வடநாட்டிலிருந்து கொண்டு வரணுமா? சோ தமிழ்நாட்டை சேர்ந்தவர் வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. அவங்க அவங்க ரெண்டு பேரும் ஒரே இனம் வச்சுக்கலாம், அப்படி கிடையாதுங்க. சோ எப்போ வச்சுக்கிட்டாங்க அவங்க? முன்னாடி கிடையாது.
ம்.
அதுக்கு பிறகுதான் சோ ஆலோசனை சொல்ல ஆரம்பிச்சார் அவங்களுக்கு, சரிங்களா?
ஆமா.
ஆனா இவரு கட்சி தொடங்கணும்னு ஒரு ஆலோசகரை போடுறாரு, கோடிக்கணக்கான ரூபாய் செலவு பண்ணி.
ஆஹ்
அவங்க கிட்டே எவ்வளவு பணம் வாங்கினார்? ஏற்கனவே ஐந்து முறை ஆட்சியில இருந்த அவங்க கிட்டயே அவ்வளவு பணம் வாங்கியிருக்காரு, கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பது கோடி என்னமோ வாங்கினதா சொல்றாங்க. அப்போ விஜய் கிட்ட எவ்வளவு வாங்கியிருப்பாரு? அப்ப விஜய் தனது சொந்த பணத்தையே செலவு பண்றாரு, பிரசாந்த் கிஷோருக்கும் கோடிக்கணக்கில் கொடுக்குறாரு. அப்ப இங்க வந்து எதுவுமே பண்ண மாட்டாரா? சேவை மட்டும் தான் செய்வாரா? இதை நம்புறதுக்கு என்ன கேணினா நம்பலாம் சொல்லுங்க. அப்ப இங்க வந்து சேவை மட்டும் தான் செய்வாரா?
அதான் ஊழலுக்காக தான் ஊழல் செய்ய வராருன்னு சொல்றீங்களா?
ஆமா, உண்மை அதுதாங்க. பின்ன சேவை செய்வா வராரு. சேவை செய்ய வருதுன்னா முதலமைச்சராகி தான் சேவை செய்யணும் அவசியம் கிடையாதுங்க.
ம்.
இவர் பணத்தை வச்சுட்டு எப்படி வேணாலும் சேவை செய்யலாம், அது முதலமைச்சராகி சேவை செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. அதுக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு தன்மை இருக்கணும். அந்த தன்மை அவர்கிட்ட கிடையாது. ஏன்னா இது வரைக்குமே அவர் ஆறு மணிக்கு மேல அரசியல் பண்ணது கிடையாது. ஆறு மணிக்கு மேல இப்ப கூட பாருங்க, அவருடைய இது எப்ப ஆரம்பிக்குதுன்னு சொன்னாரு, செப்டம்பர் மாசத்துல இருந்து சுற்றுப்பயணம். செப்டம்பர் மாசத்து மழை காலம், உங்களுக்கு வெயிலே இருக்காது.
ம்.
என்ன செப்டம்பர்ல இருந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஜனவரி வரைக்குமே அவர் தாராளமா வந்து அந்த ஏசில இருந்து வெளில வர முடியாதுங்க அவரால்.
ம்.
அப்படி இருக்கக்கூடிய ஒரு மனிதர் ஏன் செப்டம்பரை தேர்ந்தெடுக்கிறாருன்னா அது ஒரு மழைக்காலம், அந்த நேரத்தில் உங்களுக்கு பெரிய வெயில் இருக்காது. தன்னோட சுயநலம், எல்லாமே சுயநலம்.
சார் நீங்க சொல்றதெல்லாம் சிரிப்பா இருக்கு சார்.
நீ சுற்று இருங்க, நான் என்ன சொல்றேங்க, ரெண்டு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சுல்ல கட்சி ஆரம்பிச்சு. ஏன் நீ இந்த மே மாசம் ஆரம்பிக்கல? ஏன் ஏப்ரல் ஆரம்பிக்கல? ஏன் மார்ச் ஆரம்பிக்கல?
அவர் தான் படம் முடிச்சுட்டு அந்த வேலையை அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணுவேன்னு சொல்றாரு.
படம் தான் படத்தை எப்போ வேணா முடிக்கலாங்க. எவ்வளோ படம் முடிச்சுட்டாருங்க, கேப்ல முடிக்கலாங்க. செப்டம்பர் வரைக்கும் அங்கே படம் இருக்கு.
இப்ப படம் முடிஞ்சிருச்சு, அதனாலதான் இப்ப செயற்குழு கூட்டம் போட்டிருக்காரு.
இதெல்லாம் ஒரு சாக்குங்க, அவரால் பண்ண முடியாதுங்க. நான் சொல்றேன் நல்லா தெளிவாக கேட்டுங்க.
ம். உங்களை குறை சொல்லிட்டாருங்கிறதுக்காக நீங்க இப்படி எல்லாம் சொல்றீங்களா?
எப்படியும் எங்களை குறை சொ எங்களை குறை சொல்ற தகுதி அவர் கிடையாது.
ம்.
எங்களை குறை சொல்ல மலை எங்க இருக்கு, மகுடு எங்க இருக்கு? அவர் யார்? அவர் கால் தூசி கிடையாது. பிஜேபி கால் தூசியா வரா? நான் ஆயிரத்தி சொல்ற எம்எல்ஏ வச்சிருக்கோங்க நாங்க. கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பது எம்பி வச்சிருக்கிறோம் நாங்க. கிட்டத்தட்ட பதினெட்டு ஸ்டேட்ல நாங்க ஆள்றோம். நீ யார்? நீ நீ ஒரு தற்கூரி. நீ யாருன்னு கேட்கற. பிஜேபி எதிர்த்து பேச நீ யாரு? உன்னை நாங்க சேர்க்கறேன்னு சொன்னோமா? நீ யார்?
சரி
நீ யார் எங்களை சேர்க்கணும்னு சொல்றதுக்கு? நீ யாரு?
சரிங்க சரிங்க சார்.
எங்களுக்கெல்லாம் தேமுதி இந்த இந்த தவெக எங்களுக்கு போட்டியே கிடையாதுங்க. தவெகவை நாங்க ஒரு கட்சியாகவே மதிப்பது கிடையாது. அது ஒரு லெட்டர் பேடு கட்சி. நான் இங்க சவால் விட்டு சொல்றேன் கேட்டுங்க. அவ அஞ்சு பர்சன்ட் மேல ஓட்டு எடுக்க முடியாது. விஜயே ஜெயிப்பாரான்னு தெரியாது. நீங்க நினைச்சிருக்கீங்களா தமிழக மக்களை பத்தி? காலங்காலமா தமிழக மக்கள் நாங்க பார்த்துட்டு வரோம். எவ்வளவு நடிகர்களை ஏமாத்திருக்கிறாங்க, எவ்வளவு நடிகரை தெரு ஒரு கையில கொடுத்து பிச்சை எடுத்து கொடுக்குறாங்க தெரியுமா? அதே நிலைமை தான் விஜய்க்கு வரும். ஆனா அனுப்பட்ட விஜயகாந்துமே ஒண்ணும் இல்லாம பண்ணிச்சு இந்த கட்சி. இந்த மக்களை முதல்ல இருபத்தஞ்சு சீட்டை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் கடைசியில் அவராலே ஜெயிக்க முடியல. எல்லாருமே அரசியலுக்கு வந்துட்டு எம்ஜிஆர் நினைப்பா? எம்ஜிஆர் மாதிரி எல்லாரும் ஆட முடியுமா? எம்ஜிஆர் வந்துட்டு முதலமைச்சர் ஆவதற்கு முன்னாடியே வள்ளலுங்க அவரு. அவரை தேடி சென்றவர்கள் எதுவுமே இல்லைன்னு சொன்னது கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு மாமனிதரை மக்கள் புகழ்ந்தார்கள். மக்கள் வந்து அந்த நாற்காலியில உட்கார வச்சு அழகு பார்த்தாங்க. அவர் ஜாதி மத பேதம் பார்க்க மாட்டாரு. நீ அப்படி கிடையாது, நீ அப்படி கிடையாது. ஒரு போராட்டம் நடத்தினியா? இப்ப இதே பென்னிக்ஸ் ஜெபராஜுக்கு ஒரு போராட்டம் நடத்தின, அப்ப கண்டனம் அறிவிக்க தெரிவிச்ச, இப்ப நேர்ல பார்த்து ரெண்டு லட்ச ரூபா கொடுத்துட்டு வந்துட்டியா? உன் கட்சி சார்பாக ஏன் இது வரைக்கும் நீ ஆர்ப்பாட்டமா போராட்டமா நடத்தல? ஏன் நடத்தல?
அவர் நேர்ல போய் ஆறுதல் சொல்லி, ஏன்னா என்ன தலை ம்.
நேர்ல போய் ஆறுதல் சொல்றதெல்லாம் எல்லாருமே சொல்லுவாங்க. நீ ஏன் ஆர்ப்பாட்டம் நடத்தல?
எல்லாருமே சொல்லுவாங்க, தமிழக முதல்வர் போகவே இல்லையே சார், உதயநிதி கூட போகவே இல்லையே, அமைச்சர் சம்பந்தப்பட்டு யாருமே போகவே இல்லை சார்.
ஏன் போராட்டம் நடத்தல? ஏங்க நாம பேசுறது ஏங்க, இவர் போயிருந்தாருன்னு வச்சுங்களேன், தமிழக முதல்வர் மட்டும் அங்க போயிருந்தாருன்னா மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை சம்பாதிச்சிருப்பார். தமிழகத்துல இவருக்கு எப்படிப்பட்ட ஒரு எதிர்ப்பு இருக்க இருக்குத அந்த இடத்துல அவர் சம்பாதிச்சிருப்பார்.
ம்.
அதனாலதான் அவர் போகல. அவர் போ அவர் வர அவர் போ ஃபோன் பண்றதுக்கு முன்னாடியே பட்டாவை கையில கொடுத்துட்டாங்க, கவர்மெண்ட் வேலையை கையில கொடுத்துட்டாங்க. கவர்மெண்ட் வேலையை பட்டாவும் கொடுத்துட்டாக்கா போன உயிர் திரும்பி வந்துருமா? போன உயிர் திரும்பி வந்துருமான்னு கேட்கிறேன். இதே பென்னிக்ஸ் ஜெபராஜ் வழக்குல, சாத்தான்குளம் கொலை வழக்குல எவ்வளவு போராட்டம் இந்த கட்சியெல்லாம் பண்ணுச்சு. இவங்க மட்டுமா பண்ணாங்க? இவங்க மட்டுமா பண்ணாங்க? விடுதலை சிறுத்தைகள் எத்தனை ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க? கம்யூனிஸ்ட் எத்தனை ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க? மதிமுக எத்தனை ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க? இவ்வளவு பேர் ஆர்ப்பாட்டம் பண்ணி அந்த வழக்கை விரைவாக விசாரணை பண்ணி தண்டனை கிடைக்கிற அளவுக்கு இவங்க பண்ணாங்க இல்லையா? இன்னைக்கு ஏன் விடுதலை சிறுத்தைகள் ஒரு போராட்டம் நடத்தல? ஏன் மதிமுக ஒரு போராட்டம் நடத்தல? ஏன் கம்யூனிஸ்ட் ஒரு போராட்டம் போராட்டம் நடத்தல?
கூட்டணியில இருக்காங்க, கூட்டணியில இருக்காங்க.
கூட்டணியில் இருந்தாக்கா, அப்ப கூட்டணியில் இருந்தீங்கன்னாக்கா உயிர் வேற, கூட்டணியில் இல்லைன்னா உயிர் வேறயா? அப்ப நீங்க தான் எதுக்கு தலைவரா இருக்கிறீங்க?
நீங்க எதுக்கு ஒரு கட்சி நடத்துறீங்க?
ஆனா ஆனா கேள்வி கேட்டுட்டு தானே இருக்காங்க.
ஏன் கேள்வி கேட்டானுங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணணுங்க, அந்த கட்சியை எதிர்க்கணுங்க, போராட்டம் பண்ணணுங்க. ஏன் பண்ணல? எங்களுக்கு தான் போராட்டத்துக்கு அனுமதி கொடுத்துக்க மாட்டாங்க, உங்களுக்கு தான் கொடுப்பாங்கல்ல, கூட்டணியில் இருக்கீங்கல்ல. போலீஸ் இப்போ எங்களை தான் மாற்றாந்தானே மனப்பான்மை போலீஸ் பார்க்குது, எங்களுக்கு குரல் கொடுக்க மாட்டாங்க. எங்களுக்கு நீ கோர்ட்டுக்கு போய் தான் நாங்கள் பர்மிஷன் வாங்கணும். அது ஆர்எஸ்எஸ் கூட்டமாக இருந்தாலும் சரி, விநாயகர் சதுர்த்தி ஊர்வலமாக இருந்தாலும் சரி, முருகர் மாநாடாக இருந்தாலும் சரி, இந்துக்கள் பண்டிகைனாலே கோர்ட்டில் போய் அனுமதி வாங்கக்கூடிய நிலைமை தான் இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கு. ஆனா அங்க அப்படி கிடையாது. நீ வந்து தீவிரவாதியோட சவ ஊர்வலத்துக்கு கூட அனுமதி கொடுக்குறீங்க.
சரி சார். அதான் சார், இப்போ நீங்க விஜய் இப்படி சொல்றீங்க. ஆனா பாஜகவை அவங்கள வந்து எதிர்க்கிற மாதிரி, அதாவது அதிமுக எதிர்கட்சியில இருக்கு, ஆனா அவங்கள எதிர்க்கல. ஆனா மும்மொழி கொள்கை எதிர்ப்பு, நீட் நீட் தேர்வு எதிர்ப்பு, அதுக்கப்புறம் வந்து தமிழகத்திற்கு நிதி மறுப்பு, இதை வச்சு ஒரு, ஏன்னா ஏற்கனவே பாஜகவை எதிர்ப்பதாக சொல்லிதான் போன தேர்தல்லையும் வந்து திமுக வந்தது. அதே உத்தியை வந்து இப்பொழுதும் தமிழக முதல்வர் கையாள்கிறார் ஓரணியில் தமிழ்நாடு. ஏன்னா இப்போ ரெண்டு கட்சியுமே உங்களுக்கு எதிராக தான் வந்து பேசுறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
திமுகவுக்கு எதிரான வாக்குகள் வந்துட்டு பிஜேபியோட கூட்டணிக்கு போயிடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. அதற்காக உருவாக்கப்பட்டவர் தான் அவர். நான் அதை ஏற்கனவே உங்களுக்கு சொல்லிட்டேன். ஐரோப்பிய ஒன்றியன் வந்துட்டு இந்த இது பண்ற வேலை இது முழுக்க முழுக்க திமுகவுக்கு ஆதரவான நிலைப்பாடு தான் அவருடையது. ஏன்னாக்கா இன்னைக்கு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு ஸ்டாண்டு தாங்க. ஒன்று மோடி எதிர்ப்பு, மோடி ஆதரவு. இது ரெண்டு மட்டும் தான் இன்னைக்கு. இது ரெண்டு தான் இன்னைக்கு ஸ்டாண்டு. இன்னைக்கு இனி வரப்போறதுல அதான் நடக்கும். அப்போ மோடி எதிர்ப்பாளர் யாரு, மோடி ஆதரவாளர் யாரு? மோடி ஆதரவாளருங்கிற ஓட்டு நம்ம எடுத்துட்டோம். பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு. இதெல்லாம் இது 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 மாற்ற முடியாத ஓட்டு. பார்லிமெண்ட் எலெக்ஷன் நம்ம எடுத்துட்டோம், இது மாற்ற முடியாத ஓட்டு. அப்ப இதே ஓட்டு தான் அவங்களுக்கு விழுந்திருக்கும். யாருக்கே ஏடிஎம் கேட்கும். அவங்க இருபது பர்சன்ட் வாங்கியிருக்கிறாங்க. இருபது பிளஸ் பதினெட்டு முப்பத்தெட்டு பர்சன்ட் ஓட்டு பிஜேபிக்கு ஆதரவான ஓட்டு, மோடிக்கு ஆதரவான ஓட்டு. அப்போ மோடிக்கு எதிரான ஓட்டு எங்க இருக்கு? அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா இவ்வளவு பிரச்சனைகள் இன்னைக்கு இருக்கு. கரண்ட் பில் கரண்ட் பில்ல இருந்து இன்னைக்கு இந்த லாக்அப் டெத்ல இருந்து கற்பழிப்பு, ஏகப்பட்ட பிரச்சனைகள்ல மக்கள் இன்னைக்கு திமுக விட்டு வெளியே வந்துட்டான். மோடியே பரவாயில்லன்ற ஒரு எண்ணத்துக்கு இன்னைக்கு வந்துட்டாங்க இன்னைக்கு தமிழக மக்கள். அப்ப அதை மாத்தணும். அந்த ஓட்டை வந்து திமுகவுக்கு எதிரான ஓட்டு பிஜேபி பக்கம் போயிடக்கூடாது. அப்ப புதுசா ஒருத்தர் களத்தை இறக்கணும். போன தடவை ஒருத்தர் களத்துல இறங்கினாங்க, ஞாபகம் இருக்கா? யார் சொல்லுங்க? கமலஹாசன். இன்னைக்கு கமலஹாசன் எங்க போய் ஐக்கியமாயிட்டாரு?
திமுக
திமுக ஐக்கியமாயிட்டாரு. அதே போலதான் இந்த வாட்டி இவர் தனித்து விடப்படுவார். கடைசியில் எங்க போய் ஐக்கியமாவாரு? எனக்கு ஒரு மேல் சபையை கொடுங்க, இல்ல ஒரு ரெண்டு சீட்டு கொடுங்க அப்படின்னு போய் திமுக கிட்ட தான் ஐக்கியமாவாரே தவிர அவர் அதிமுக கிட்ட பிஜேபி கிட்ட வரமாட்டாரு.
யார்? விஜயா?
விஜய் கண்டிப்பாக அவர் தப்பி தவறி, ஆனா அதிமுக கூட்டணி ஆட்சி தான் அமை அமையும். ஏடிஎம்கே டிஎம்கே கூட்டணி அமைந்து விட்டால் சரண்டர் தான். இதுங்க எல்லாமே வந்துட்டு காக்கா கூட்டங்கள் கத்திட்டு போயிட்டு மாத்திரம் அப்படி கிடையாது.
அனுபவத்துலதான் சார் அரசியல் கத்துக்க முடியும். அதுக்கு தானே வந்திருக்காரு விஜய்.
அப்படின்னா விஜய் மேல நம்பிக்கை வைத்து ஏன் இரண்டாம் கட்ட தலைவர் மற்ற கட்சியில் ஒருத்தர் கூட அங்க போல சொல்லுங்க?
ம்
விஜயகாந்த் ஆரம்பிக்கும் போது பண்ருட்டி ராமச்சந்திரன் போனாரு, மூத்த அரசியல்வாதி.
சரி, உங்களை
ஏன் இவங்க போல? இப்ப பிஜேபி உள்ள நுழையும் போது ஏகப்பட்ட பேர் இங்க வந்தாங்க. ஏஜி சம்பத்துல இருந்து கே பி ராமலிங்கம், வி பி துரைசாமின்னு இரண்டாம் கட்ட தலைவர் திமுக இருந்து எவ்வளவு பேர் இங்க வந்தாங்க. ஆனா விஜய்க்கு மட்டும் ஏன் ஒருத்தர் கூட போகல இது வரைக்கும்? இந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் விஜய் ஜெயிக்கிறதே பெரிய விஷயம். கண்டிப்பாக அந்த அந்த கட்சி ஒரு சீட்டு கூட ஜெயிக்காது, அடிச்சு சொல்றேன்.
இப்போ ஓரணியில் தமிழ்நாடு அவங்களும் உங்களை தானே எதிர்த்துட்டு இருக்காங்க.
ஓர் அணியில் தமிழ்நாடு என்பது தமிழக மக்களை இப்போ கொஞ்சம் நஞ்சு பேர் குடிக்காம இருக்கிறாங்க, அவங்கள ஓர் அணியில திரட்டி குடிக்க வைக்கணும். கொஞ்சம் நஞ்சு பேர் வந்துட்டு நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா தமிழ்நாடு டீச்சர்ஸ் மட்டும், நான் சொல்றது கவர்மெண்ட் அரசாங்க டீச்சர்ஸ் மட்டுமே, ஆசிரியர்கள் மட்டும் முன்னூத்தி ஐம்பது பேர் இன்னைக்கு போக்சோ வழக்கு அவங்க மேல இருக்கு.
ம்.
அதுல ஐம்பது பேர் மேல மட்டும்தான் நடவடிக்கை எடுக்கப்பட்டு அவங்க அந்த ஆசிரியர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருக்காங்க. மீதி முன்னூத்தி ஐம்பது பேர் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியாது.
ம்.
இதை நான் சொல்லலை, இவங்களோட கல்வித்துறை இயக்குனர் முந்தா நேற்று ஒரு மீட்டிங்ல சொல்றார். நேற்றுக்கு இருபத்தி ஓரு மாணவிகள் ஒருத்தர் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, ஒரு டீச்சர் மேல. இதுவும் கவர்மெண்ட் பள்ளி தான்.
ம்.
இருபத்தி ஒரு மாணவிகள் சேர்த்து கொடுத்துருக்காங்க ஒருத்தர் மேல கம்ப்ளைண்ட். அப்ப எப்படிப்பட்ட ஒரு கலாச்சாரத்தை தமிழ்நாடு கொண்டிருக்கிறது? அப்ப இந்த கலாச்சாரத்தை நீ ஓர் அணியில கொண்டு போனாக்கா தமிழ்நாடு உருப்படுமான்னு கேட்கிறேன். அப்ப நான் கேட்கிறேன், ஓர் அணியில் தமிழ்நாடு உங்க வீடு வீடா போறீங்கல்ல, வீடு வீடா போகும்போது உங்களுக்கு கேள்வி கேட்க மாட்டாங்க? நீங்க வா, நீங்க வந்தவன உங்களை வரவேற்றுருவாங்களா?
அவ அவர் தான் கேக்குறாரு, காஃபி எல்லாம் குடுக்குறாங்களா, அதெல்லாம் குடுக்குறாங்க, தெரிஞ்சிருந்தா
ம் திமுக காரன் வீட்டுக்கு போகக்கூடாது, பொதுமக்கள் வீட்டுக்கு போகணும். நீ திமுக காரன் வீட்டுக்கா போனா அவன் காஃபியில எல்லாமே தான் கொடுத்து அனுப்புவான்.
அதான் அதான் தெரிஞ்சிருந்தா நானும் வந்திருப்பேன்னு சொல்றாரு. எல்லாம் தெரிஞ்சிருந்தா நானும் வந்திருப்பேன்னு சொல்றாரு.
அதான் சொல்றேன், அவங்க திமுக காரன் வீட்டுக்கு போகக்கூடாது, பொதுமக்கள் வீட்டுக்கு போங்க, பாதிக்கப்பட்ட மக்கள் வீட்டுக்கு போங்க. நீங்க போங்க, பென்னிக்ஸ் செபராஜ் வீட்டுக்கு போங்க, இப்போ இப்போ அஜித்குமார் இறந்தாலே அவங்க வீட்டுக்கு போங்க, என் கட்சியில சேருங்கன்னு சொன்னா சேர்த்துருவீங்களா? சேர்த்துருவாங்களா? இந்த போக்சோ வழக்கில் இவ்வளோ இவ்வளோ பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்களே, அவங்க வீட்டுக்கு போங்க, நீங்க என் கட்சியில சேருனா சேர்ந்துருவாங்களா? இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி வீட்டுக்கு போங்க, திமுக சேருமானா சேர்ந்துருவாங்களா? இந்த மாதிரி லட்சக்கணக்கான பேர் இன்னைக்கு இந்த ஆட்சியினால பாதிக்கப்பட்டிருக்காங்க. நீ பாதிக்கப்பட்ட வீட்டுக்கெல்லாம் போக மாட்ட, உனக்கு எவன் ஆதரவா இருப்பானோ அவன் வீட்டுக்கு போயிட்டு நீ போட்டோ எடுத்து போட்டாலும் மக்கள் ஆதரவா இருக்கிறாங்கன்னு அர்த்தம் கிடையாது. இன்னைக்கு ஒட்டுமொத்த மக்களும் திமுக எதிராக இருக்கிறாங்க. திமுகவுக்கு எதிராகத்தான் ஒரு அணி உருவாக்கி கொண்டிருக்க தவிர திமுக ஆதரவான அணி முடிஞ்சு போச்சு, போன வருஷத்தோட முடிஞ்சு போச்சு
இப்ப தமிழகத்துல சிவகங்கை மாவட்டம் லாக்அப் டெத்துல இருபத்தி ஐந்து மரணங்கள் இப்ப நடந்திருக்கு. இதுல முக்கியமா வந்து அந்த பெண்மணி மேல வந்து புகார் அளித்த பெண்மணி மேலேயே பயங்கர குற்றச்சாட்டுகள் வந்து இப்ப சொல்லிட்டு வராங்க.
சொல்றாருங்க.
இதுல முக்கியமாக வந்து பாஜகவோடு தொடர்புடைய ஒரு பெ-, பெண் அவங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய news வந்துட்டு இருக்கு, நம்ம பார்க்கிறோம். உண்மையாகவே அவங்க பாஜகவுல இருக்காங்களா?
இதை விஜய் பார்க்கணும், இதை விஜய் பார்க்கணும். ஏன்னா விஜய் இது மாதிரி வாட்ஸ்அப் செய்தி, இந்த ட்விட்டர் செய்தி, பொய்யான செய்தியை வச்சு தான் இன்னைக்கு பாஜக மேல இன்னைக்கு அவதூறா பேசுறாரு. இன்னைக்கு பாஜக மதவாத கட்சிங்கிறாரு.
ம்.
இப்ப விஜய் இதை பார்க்கணும்.
ம்.
அந்த அம்மா அது கிடையாது, அவங்க வந்து திருவள்ளூர் மாவட்டத்தை சார்ந்த பாஜக நிர்வாகிங்கிற அந்த அம்மாவே வந்து அந்த போட்டோல இருக்கிறது நான் தான், என்னை வச்சு இந்த சீப்பு செந்தில், இந்த திமுகவோட அடிமை செந்தில், இந்த திமுகவுடைய சொம்பு செந்தில், இந்த திமுகவுக்கு கழுவி விடக்கூடிய செந்தில், இந்த திமுக போடக்கூடிய எச்ச எலும்புக்கு ஆசைப்படக்கூடிய இந்த சீப்பு செந்தில் பண்ண வேலை இது.
ம்.
அவன் தான் இதை முத முதல்ல ட்விட்டர்ல போடுறான். இந்த அம்மாவையும் அந்த அம்மாவையும் நினைச்சு அண்ணாமலை கூடவே நிக்கிற மாதிரி யார் போடுறதுனாக்கா சீப்பு செந்தில். இது நிரூபிக்கப்பட்டவன தூக்கு மாட்டி தொங்கி இருக்கணும். அவன் அவன் ஏன் இன்னும் உயிரோடு இருக்கிறான்னு தெரியல.
அவன் எப்படி டிவிக்கு முன்னாடி என்ன வர்றான்னு தெரியல. ஏன்னா அவன் வாயை திறந்தா பொய், உண்மையை தவிர எதுவுமே பேசுறது இல்லை. அதனால தான் அந்த சேனல் அவனை விரட்டி விட்டாங்க. விரட்டி விட்டுட்டு இன்னைக்கு என்ன பண்றான், வர என்னென்னலாம் வாயில வந்து எல்லாம் வாந்தி எடுத்துன்னு கிடக்குறான். அவன் எடுக்கிறது எல்லாமே வாந்தி தானே தவிர எதுவுமே பேச்சு கிடையாது. அதனால மக்களே தயவு செஞ்சு சீப்பு செந்தில் எங்க பார்த்தாலும் செருப்பால் அடிங்க. ஏன்னா இன்னைக்கு நிரூபிக்கப்பட்டு விட்டாச்சு. இன்னைக்கு அது அண்ணாமலை கூட இருப்பது பாஜகவோட நிர்வாகின்னு அறி அறிவிச்சாச்சு. அந்த லேடியே வந்து சொல்லிட்டு சீப்பு செந்தில் மேல இன்னைக்கு காவல் நிலையத்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க.
திருவள்ளூர் மாவட்டம் ராஜினி அவங்க.
ஆமா, ராஜினி அவங்க அவங்க கம்ப்ளைண்டும் கொடுத்துருக்காங்க.
ம்.
மாவட்ட செயலாளர் அவங்க அவங்க பாஜக கட்சியோட மாவட்ட செயலாளர் அவங்க தெளிவா இன்னைக்கு ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க.
ம்.
சீப்பு செந்தில் மேல என் மீது அவதூறாக இவர் கருத்து பரப்பு பரப்புறாரு, அந்த போட்டோல இருப்பது நானு, நிக்கிதா கிடையாது. நேற்று நிக்கிதா ஒரு ஆடியோ வெளியிட்டிருக்காங்க. அதுல ஏதாச்சும் ஒரு இடத்துல அண்ணாமலையை பத்தி பேசியிருக்காங்களா? பிஜேபி பத்தி பேசியிருக்காங்களா?
இல்ல முதல்வர்.
ஆனா புகழ்ந்து தள்ளி இருக்கிறாங்க. யார? முதல் மு க ஸ்டாலின் புகழ்ந்து தள்ளி இருக்கிறாங்க. ஏன் புகழ்ந்த? நீ உன்னை காப்பாத்தினாருங்கிறதுனாலயா? உனக்காக அவனை கொன்னாருங்கிறதுனாலயா?
சரி, இப்ப வரைக்கும் ஏன் அவங்க மேல கைது நடவடிக்கை எடுக்கல?
அந்த அம்மா தெளிவா சொல்றேன், நான் இங்கேயும் ஓடி ஒளியில இங்க தான் இருக்கிறேன் அப்படிங்குது.
ம்.
அப்படி சொல்லி போலீஸ் இன்னும் அவங்க மேல கையை வைக்கலன்னு சொன்னாக்கா அப்போ என் யாரோட அழுத்தம் இருக்கு?
ம். இப்போ உங்களுக்கு தெரியலையா, தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய தலைவர் திருமாறன்ஜி அவர்களுடைய மனைவி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஆமா, அவங்க விவாகரத்து ஆயிடுச்சுன்னு அவரும் சொல்லிட்டார்.
அதான் அதுதான் சொல்லிட்டாரு.
அவங்களுடைய நடவடிக்கை சரியில்லை, அவங்களுடைய இது சரியில்லை, நானே அவங்கள்ட்ட விலகிட்டேன் சொல்லிட்டார் அவர்.
அதான் முதல் நாளே வந்து அவங்க போயிட்டாங்க அப்படின்னு.
ஆமா சொல்லிட்டார். இந்த அம்மா தான் அந்த அம்மா எனக்கு தெரியாம போயிருச்சு, இல்லைன்னா நானே முன்னாடி முன்னாடி வந்துட்டு அந்த அம்மாவை பத்தி நான் பேசியிருப்பேன்.
ம்.
அந்த அம்மா வந்துட்டு வாழ இந்த தமிழகத்துல வாழ தகுதி இல்லாத ஆளுன்னு கூட சொன்னார்.
ம்.
எவ்வளவுலாம் ரொம்ப மோசமா அந்த அம்மாவை பத்தி பேச முடியுமோ அவ்வளவு விமர்சனங்களை வைக்கிறார், அவ்வளவு உண்மைங்கிறார்.
ம்.
கூட வாழ்ந்தவருக்கு தெரியாத அந்த அம்மா எப்படிப்பட்டவன் சொல்லிட்டு அவர் தெளிவா அந்த இது வைக்கும்போது அந்த அம்மா என்ன சொல்லுது?
ம்.
முதல்வர் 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 ஐயா முதல்வர் மாண்புமிகு முதல்வர். அவன் கட்சிக்காரன் கூட மாண்புமிகு சொல்ல மாட்டான் போல இருக்கு. இந்த அம்மா மாண்புமிகு மாண்புமிகு, அதுலதான் ஒரு சந்தேகமே வருது. இத்தனை மாண்புமிகு சொல்லுது அந்த அம்மா.
இல்ல அவங்க தான் சொல்றாங்களே, என்னையும் முதல்வரையும் சேர்த்து வச்சு நீங்க பேசுறது, அப்ப துணை முதல்வராக அவர் இருந்தாரு, நீங்க சேர்த்து வச்சு பேசுறதெல்லாம் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, முதல்வர் தமிழகத்திற்காக நல்லது செய்யறாரு அப்படின்லாம் நிறைய சொல்றாங்க.
அது அதான் அவங்க பேச்சில தெரிஞ்சிச்சு இல்லையா? இதுவும் நல்லது தானே, இவங்களுக்கு செஞ்ச நல்லது. அஜித்குமாரோட கொலை வந்து நிகிதாவுக்கு செஞ்ச நல்லது, அந்த அம்மாவுக்கு அது நல்லது, அந்த குடும்பத்துக்கு அது கெட்டது.
சரி, இதுல எந்த அதிகாரி சம்பந்தப்பட்டிருப்பாங்க? எங்க இருந்து தமிழக தலைமை செயலகத்தில் செயலகத்துல இருந்து ஒரு கால் வந்துச்சுன்னு சொல்றாங்க. இப்போ வந்து உதயச்சந்திரன் ஐஏஎஸ் அவர்கள் மேலையும், அதுக்கப்புறம் வந்து டேவிட்சன் தேவ என்னது அவர் மேலையும் வந்து ஒரு புகார் சொல்றாங்க.
தேவசகாயம்
ஏன் இவங்க ரெண்டு பேரையும் வந்து இப்போ வரைக்கும் கோர்ட்ல வந்து பேர் சொல்லவே இல்லை?
இல்லை இல்லை, அதாவது இது இதுக்கு முக்கிய முக்கிய காரணம் வந்துட்டு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய திமுக பிரமுகர் ஒருத்தர் ரொம்ப முக்கிய காரணம்.
யார்? பெரிய கருப்பனா?
பெரிய கருப்பில் அவருக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தர், அந்த அவர் தான் வந்து முழுக்க முழுக்க இந்த அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு. அவரை வந்து காப்பாற்றுறதுக்கான நடவடிக்கையில் பெரிய கருப்பு ஈடுபடுறாரு. அவரை காப்பாற்றுறதுக்கான நடவடிக்கைகளை தான் இன்னைக்கு இந்த காவல்துறை இறங்கியிருக்கு. முழுக்க முழுக்க அவரை காப்பாற்றணும். இல்லை, காவல்துறைன்னு சொல்கிறத விட திமுக இறங்கியிருக்கு. நான் என்ன சொல்கிறேன்னா, சிபிஐக்கு பரிந்துரை பண்ணிட்டீங்க.
அவ்வளோ பெரிய ஆள் அந்த அம்மா.
ஆமாம், பார்த்தீங்கல்ல, அவ்வளோ பெரிய ஆள் தான் அந்த அம்மா. ஏங்க, எனக்காக ஒருத்தர் அடிச்சே கொன்று இருக்கிறாருங்க, ஒரு அவங்க கட்சிக்காரங்க உத்தரவிட்டு இருக்கிறாங்க, போலீஸ் அதுக்காக இவருக்காக இந்த அம்மாவுக்காக செஞ்சு கொடுத்துருக்கு. அப்ப அந்த அம்மா மாண்புமிகு சொல்ல மாட்டாங்களா? சொல்லதான் செய்வாங்க. அதனால தான் அந்த அம்மா மாண்புமிகு மாண்புமிகுன்னு நூறு தடவை சொல்றாங்க. ரொம்ப வருத்தப்படுறாங்க அந்த அம்மா. அஜித்குமார் மரத்தை ரொம்ப வருத்தப்படுறேன். செய்யாதெல்லாம் செஞ்சுட்டு பண்றதெல்லாம் பண்ணிட்டு ஆக்சுவலா அக்யூஸ் நம்பர் ஒன்னா அந்த அம்மா போடணும். ஏன் ஒன்னா அந்த அம்மாவை போடணும்? ஏன் அந்த அம்மாவை இது வரைக்கும் கைது பண்ணாம இருக்கிறாங்கன்னு தெரியல. ஏன் அந்த அம்மா மீது இன்னும் நடவடிக்கை எடுக்காம இருக்கிறாங்கன்னு தெரியல. எத்தனை கேஸ் அந்த அம்மா மேல இருக்குன்னு இப்ப சொல்றீங்கல்ல, அப்ப எப்படி அந்த அம்மா வெளியே நடமாடுறாங்க? இப்படி ஒவ்வொருத்தரா பிடிக்கும் போது தான் இதே தான் அண்ணா பல்கலை விஷயத்து நடந்தது.
கஞ்சா கொடுத்து அஜித்தை வந்து அடிச்சதாக சொல்றாங்களே, அது ஏன்?
நீங்க அந்த அடிச்ச வீடியோவை பார்த்தீங்கல்ல, உங்களை அடிக்கிற அதிகாரத்தை யாரு கொடுத்தா? ஒரு செக்ஷன் இருக்கு பாருங்க. அதாவது நம்ம நம்ம கொண்டு வந்தோம் தெரியுமா சட்டம், கிரிமினல்ல மூணு சட்டம் கொண்டு வந்தோம். இப்போ கொண்டு வந்தோம், பிரைம் மினிஸ்டர் கொண்டு வந்தார். அந்த சட்டத்துல பாரதிய நியாய சன்ஹிதா அந்த சட்டத்தோட பேர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கொண்டு வந்திருக்காங்க. பிரிவு நூத்தி இருபது, நூத்தி இருபது ஒன்று, நூத்தி இருபது ரெண்டு. இதுல என்னன்னாக்கா காவல்துறை அதிகாரிகள் ஒப்புதல் வாக்குமூலங்களை பெறுவதற்காக சித்திரவதை செய்வது குற்றமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இது எப் யார் கொண்டு வந்திருக்கா? பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிரிவு முன்னூத்தி எழுபத்தி ஒன்பதுல இதை கொண்டு வந்திருக்காங்க. இது நூத்தி இருபது, நூத்தி இருபத்தி ஒன்னு. அப்ப இந்த சட்டம் அமுலில் இருக்கும் போது இந்த சட்டத்தை பாஜக அரசாங்கம் கொண்டு வந்த பிறகும் நீ ஒரு குற்றவாளியை நீ அடிக்கிற உதைக்கிறன்னு சொன்னா அப்ப இது விசாரிக்க வேண்டிய வேலையே கிடையாது. சட்டத்துக்கு புறம்பான வேலை தானே இது. அப்ப இவங்க என்ன பண்ணிருக்கணும்? இந்த வேலையை அவங்க செஞ்சிருக்க கூடாது, அந்த தம்பி அடிச்சே இருக்க கூடாது. அடிக்கிறது குற்றம்னு ஒரு சட்டத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பாஜக அரசு கொண்டு வருதுன்னும் போது அந்த பாஜக அரசு கொண்டு வந்த சட்டத்தை மீறி இன்னைக்கு செய்யறாங்கன்னு சொன்னா அப்ப அந்த சட்டத்தை மீறிய காவல்துறை மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த காவல்துறையை கையில் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மீது நடவடிக்கை எடுக்கணும். முதலமைச்சர் தார்மீக பொறுப்பேற்று இதுக்கு நீ பின்வாங்கணும். ஏன்னா மற்றவங்களை அரெஸ்ட் பண்ணும்போது மட்டும் என்ன சொல்ற, அவதூறா பேசுனவங்களை அரெஸ்ட் பண்ணும்போது மட்டும் என்ன சொல்ற, உங்க பிரதமர் கொண்டு வந்த சட்டம் தான், அவர் சட்டத்தின் மூலமா தான் இருந்தாங்க அப்படின்னு காட்டுறல. அதே போல இதே பிரதமர் கொண்டு வந்த சட்டம் தான், அவர் கொண்டு வந்த சட்டத்துல புலன் விசாரணை பண்ணும்போது அவர்களை துன்புறுத்தக்கூடாதுன்னு இருக்கும்போது நீ எப்படி துன்புறுத்தி அடிச்சு சாகடிச்ச?
நீங்க புலன் விசாரணைன்னு சொல்லும் போது ஒரு ஞாபகம் வருது. இன்னைக்கு சைவம் வைணவம் அப்படின்னு நம்ம முன்னாள் அமைச்சர் பொன்முடி அவர்கள் பேசினாரு. பெண்களை இழிவாக அசிங்கமா பேசியிருந்தாரு. அதுக்கு அவர் மேல வந்து இருநூத்தி பன்னெண்டு வழக்குகள் என்னமோ பதியப்பட்டிருந்தது. அதுக்கு இன்னைக்கு கோர்ட் வந்து ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. காவல்துறையை விசாரிக்க நீங்க ஒரு அமைச்சராக அவரை விசாரிக்க தயங்கினால் இதை சிபிஐக்கு மாற்றப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த வழக்குனால திமுகக்கு ஏதாவது வந்து பிரச்சனைகள் ஏதாவது இல்ல வந்து ஏதாவது எதிர்ப்புகள் ஏதாவது வருமா?
அந்த திருப்ப நம்ம முருகர் மாநாட்டில் கூட்ட கூடின கூட்டம் இருக்கு இல்லையா, எதனால கூடிச்சுன்னு நினைக்கிறீங்க?
ம்.
அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இவர் தான்,
யார் பொன்முடியா?
பொன்முடி தான் காரணம். இந்த பட்டை அவ்வளவு நாள் சூடு சொரணை வராமல் இந்த இந்துக்களுக்கு, அவ்வளவு நாள் இந்துக்கள் மீது எவ்வளவு பேசினாலுமே பொங்கி எழாத இந்துக்கள் அன்னைக்கு அந்த மாநாட்டில் பொங்கி எழுந்தாங்கன்னு சொன்னா கட்சிக்கு அப்பாற்பட்டு இந்து மதம் காக்கப்பட வேண்டும், இந்து மத கலாச்சாரம் காக்கப்பட வேண்டும், அவ்வளவு பொங்கி எழுந்த ஆறு லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் அங்க வந்தாங்கன்னு சொன்னா அதற்கு முதல் காரணம் ஐயா பொன்முடி அவர்கள் தான்.
ஆஹா. ம்.
அப்ப இவருக்கு சிபிஐல விசாரிக்க தேவையில்லை, ஆல்ரெடி நீங்க ரொம்ப நல்லது பண்ணிருக்கீங்க எங்களுக்கு. அதனால நீங்க லோக்கல் போலீஸே என்ன பண்ண முடியுமோ பண்ணி.
ம். அவங்க தான் விசாரிக்க தயங்குறாங்களாமே.
இல்லை எனக்கு தெரிஞ்சு நாங்கள் லோக்கல் போலீஸ் விசாரிச்சா தான் நல்லா இருக்கும். அப்பதான் அவர் சாகுவார் சீக்கிரம்.
ம்.
ஏன்னா இன்னைக்கு லோக்கல் போலீஸ் விசாரம் லாக்அப் டெத் ஆயிருது. அதனால தயவு செஞ்சு இவரையும் கூட்டி போய் விசாரிங்க, பொன்முடியை கூட்டி போய் விசாரிங்க. உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
அவரே லாக்அப் மாதிரி.
அவரே கூட்டி போய் விசாரிங்க. லாக்அப் மரணம் அடைஞ்சாங்க நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம். அவரே கூட்டி போய் விசாரிங்க. போலீஸ் இந்த மாதிரி இந்துக்களை எதிராக பேசுறவங்க எல்லாரையுமே போலீஸ் கூட்டி போய் விசாரிக்கணும்.
ம்.
நான் என்ன கேட்கறேன்னா, இப்போ இந்த அஞ்சு போலீஸ் அரெஸ்ட் பண்ணாங்கல்ல, ஆறு போலீஸ் அரெஸ்ட் பண்ணாங்கல்ல, அஞ்சு பேர் அரெஸ்ட் பண்ணாங்க இல்லையா, அவங்களாம் வலிக்கு விழ மாட்டாங்களா?
அ அஞ்சு பேரு. ம்.
அவங்களாம் கட்டுப்பட மாட்டீங்களா?
ம்.
அவங்க தப்பிச்சு ஓடினாங்களா என்கவுண்டர் பண்ண மாட்டீங்களா? ஏங்க அப்பாவி ஒருத்த மாட்டிக்கிட்டா மட்டும் அடிச்சா கொன்னுடுவீங்க. இதே போலீஸ்காரன்னா மட்டும் அப்படியே பொத் அப்படியே தூக்கிட்டு போய் போரில் போட்டுருவீங்க, கையை கூட மேலே வைக்க மாட்டீங்க இல்லையா? யார் பண்ணாலும் தப்பு தப்பு தானேங்க. அது போலீஸா இருந்தானே பொதுமக்களா இருந்தானே. அப்போ பொதுமக்களுக்கு ஒரு நியாயம், போலீஸ்காரருக்கு ஒரு நியாயமா? போலீஸ்காரன் பண்ணா தப்பு தானே. அப்ப நீ போ, நீ நான் என்ன சொல்றேன், அந்த அஞ்சு போலீஸ்காரனும் நீ காட்டி கொடுத்துட்டு போ, யாருக்காக இந்த வேலையை செஞ்சேன்னு காட்டி கொடுத்துட்டு போ.
ம். கண்டிப்பா.
நீங்க அதை செய்யாம இருக்கிறீங்க. இல்ல ஆளுங்கட்சிக்கு விசுவாசமா இருக்கீங்களா? இல்ல அமைச்சர்களுக்கு விசுவாசமா இருக்கீங்களா? இல்ல உங்களோட உயர் அதிகாரிக்கு விசுவாசமா இருக்கீங்களா? நீங்க உண்மையா சொல்லிட்டு போங்க. நான் என்ன கேட்கறேன், இந்த பத்து சவரன் நகைக்காக தமிழ்நாட்டுல ஒரு தனிப்படை அமைச்சுதான் வரலாறே கிடையாதுங்க. அப்போ இவ்வளவு குற்றம் இருக்கு, அதனால தான் அடுத்த நாளே தனிப்படை எல்லாத்தையும் கலைச்சிட்டாங்க.
ம்.
இனிமே தனிப்படையே இருக்கக்கூடாது, இனி குழு படையே இருக்கக்கூடாதுன்னு கலைச்சிட்டாரு இன்னைக்கு டிஜிபி.
ஆமா. ம்.
அப்போ இதுக்காக அந்த படையை அமைச்சது யாரு? தனிப்படை அமைச்சது யாரு? அங்க இருக்கக்கூடிய எஸ்பி அமைச்சாரா, கமிஷனர் அமைச்சாரா, இல்ல டிஜிபி சங்கஜியால் அமைச்சாரா, இல்ல முதலமைச்சர் உத்தரவு கீழே வந்துச்சா? யார் அந்த தனிப்படை அமைச்சது இந்த பத்து சவரன் நகைக்காக? அசிங்கமா இல்ல பத்து சவரன் நகையெல்லாம் தனிப்படை அமைக்கிற அவ்வளவு கேவலமா போச்சு தமிழக காவல்துறை. இதுதான் இந்த கேஸோட முக்கிய சாராம்சம். பத்து சவரன் நகைக்கு தனிப்படை எப்படி வைப்பீங்க நீங்க?
ஆனா நகையே அங்க இல்ல அப்படிங்கிற மாரி சொல்றாங்க.
இல்ல அந்த நகை எங்க இருக்குன்னே தெரியல. ஒண்ணு அந்த பையனோட வீட்டுல இருந்திருக்கணும் இல்லையா, அங்கேயும் இல்லை.
ம். இல்ல ஃப்ரெண்டுங்க யார்கிட்டயாவது இல்ல கோயில்ல இருந்திருக்கலாம்.
இல்லை ஃப்ரெண்டு யாருக்கிட்ட இருந்திருக்கணும், அங்கேயும் இல்லை. இல்லை கோயில்ல இருந்திருக்கணும், இல்லை காருக்குள்ள இருந்திருக்கணும், எங்கேயுமே இல்லை. அப்போ அந்த நகைங்கிறத பொய். இது வந்து ஒரு ஈகோ பிரச்சனை. அந்த பையனா ஐநூறுரூவா பணம் கேட்டான், ஐநூறுரூவா கொடுக்க முடியாது, நூறுரூவா தான் கொடுப்பேன், நான் பெரிய ஆளா நீ பெரிய ஆளுன்றது ஒரு உயிரை பறிச்சுட்டாங்க.
நான் பெரிய ஆளா?
அதுக்கு இந்த காவல்துறையும் முதலமைச்சர் உடந்தையா இருந்துட்டாரு இந்த நிக்கிதாங்கிறவங்களுக்காக. ஏன்னா மாண்புமிகு மாண்புமிகு மாண்புமிகுன்னு சொன்னதன் விளைவுன்னு நினைக்கிறேன்.